தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதி தான் இந்த திருக்குறள் வகுப்பு என்பது. அதற்காக மாணவர்களை நாம் சொல்லியிருந்தோம். அதற்கான மாணவர்கள் திருக்குறள் ஒப்புவித்தல் நிகழ்வு நடைபெறும்.
பெயர் இசை. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெலாந்துறையில் படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இடானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்றே. பொய்வாயில் ஐந்தவித்தான் பொய்திர் ஒழுக்க நிழலின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமால் இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்குவாமை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமுதம் என்றுண பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உதற்றும் பசி. ஏரின் உலாவுணன் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கா. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பில் துளில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காம் அரிது. நெடுங்கடலில் தண்ணீர்மை கொன்றும் தடித்தொழிலி தானல்லது ஆகிவிடும். செய்யாமல் செய்த நன்றிக்கு வையமும் வானமும் மாற்றரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறு ஞானத்தில் மான பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பயன் திணை கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரைதென்று உதவி உதவி செய்யப்பட்டால் சார்பின் வரைத்து. மறவர்க்க மாசுத்தா கேண்மை துறவர்க்க துன்பத்து துப்பாய நட்பு. ஏழ்மை ஏழ்பும் உள்ளவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றென்ன இன்னார் செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள் கெடும். எந்நன்றி கொண்டார்க்கும் நன்றானு இல்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின். செப்பமுடைய நாக்கச்சிதன்றி எச்சந்திற்கேமா புடைத்து நன்றே தரின் நடுவினா மாக்கத்தை அன்றே வழிய விட. தக்கார் தவிழார் என்பது அவர் அவர் எச்சத்திற் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கேளாமை சான்றோன் கனி. கெடுவலியான் என்பது அரியதன் நெஞ்சம் நடுவழி அல்ல செய்யின். கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றுக்கண் தாங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருவார் கேளாமை சான்றோன் கனி. சொற்கேட்டால் இல்ல செப்பம் ஒருதலையா உட்கேட்டம் இன்மை பெறின். வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். அடக்கம் அமர்ந்து உய்க்கும் அடங்காமை ஆள் உய்த்திடும். காக்க பொருளை அடக்கத்தை ஆக்கம் அங்கு இல்லை உயிர்க்கு. செருவென்று சீர்மை பெருக்கும் அறிவென்று ஆற்றின் அடங்க பெடின் நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. எல்லாருக்கும் நன்றான் பணிதல் அவல்லம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கால் ஆற்றின் எழுமை யாமா புடைத்து. யாகாவாராயினும் நாக்கக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பற்று. ஒன்றானும் தீச்சொல் பொற்பயன் நண்ட ஐந்தாக தாயிடும். தீனால் சுட்டப்புண் முன்னாக நாறதே நாவினால் சுட்டவது. கடங்காத்து கற்றவங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஒழுக்க ஒழு ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாயிடும். மரபினும் ஒத்துக் குலாம் பார்ப்பான் பிறப்பவன் குன்றக் கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் பொன்றில்லை இழுக்கம் இலான்கண் இலறு. ஒழுக்கத்தின் ஓவார் இறுக்கத்தின் ஏதம் படுவாக் கரிந்து. ஒழுக்கத்தின் எழுதுவர் மேன்மை இழுக்கத்தின் எழுதுவர் எழுதாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையோர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கின் கேடின்பது. உலகத்தோடு ஒட்டவர்கள் பலகற்றும் கல்லால் அறிவில்லாதார்.
நன்றி. இந்த பாப்பா சின்ன வயசுலேயே எத்தனை குறள்கள் யோசிக்க கூட இல்லை, அவங்க அப்படியே கடகடன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில். மலர்மிசை ஏறினால் மானடி சேர்ந்தால் நிழற்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பழகிய செல்வமும் பண்பும் கொடுக்கும் கழகத்துக் காலை புகின். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சான்பின் வரைந்து. நீ ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் எனக் கேட்ட தாய் அன்றோர் எனக் கேட்ட தாய். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்ந்தவன் தற்று. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் முருகன்குடி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். நான் மருந்ததிகாரம் கூற வந்துள்ளேன். மிகையினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலால் எண்ணிய மூன்று. மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி நுனி. அற்றால் அளவறிந்து உண்க அதுடம்பு பெற்றான் நெடிதுக்குமாறு. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. மாறுபாடு இல்லாத உண்டின் மறுத்தூணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. இழிவு அறிந்து உண்பாக்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேறே அன்கண் நோய். நோய் நாடி நோய் முதல் நாடி அது வாய்நாடி வாய்ப்புச் செயல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பா நான் கூற்றே மருந்து. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமாய் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் வழியும் சேர இறைவன் பொருள் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய் தீரொழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணால் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நேர்தல் அரிது. கோளில் பொறியில் குளம் நிலவே என் குலம் தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. ஒழு ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அறிவுடைமை திருக்கு அதி அறிவுடைமை அதிகாரம் கூற வந்துள்ளேன். அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதோரி நன்றின் பால் உய்ப்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பொருள வாகச் செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. உலகம் தழியது ஒட்ப மலர்தலும் கூம்பலும் இல்லத அறிவு. எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து காவியா.
வணக்கம். என் பெயர் கா காவ்யா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அரசு பள்ளியில் நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தீ தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு. நாவினால் சுட்டவடு. நன்றி.
நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர தற்று. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் இழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு.
அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எப்பொருள் யார் யாவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்குத் தக. நன்றி, வணக்கம்.
நன்றி. மதுமிதா வாங்க.
எல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எப்பொருள் யாரால் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. மனத்துகள் மாசற ஆனன் அனைத்தர நீல பிறர் எவ்வ துறைவரும் அல் குற்றமே உலகம் உலத்தோடு அற்ற குலம் தரும். நன்றி.
நன்றி. ரோகிணி.
என் பெயர் ரோகிணி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனில். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி.
யாழினி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. கற்க கசடற கற்றபை கற்க கசடற கற்ற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி, வணக்கம்.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனில். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிழல்மிசை நீடு வாழ்வாள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டார் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதால் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாயில் நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமினமே எங்குணத்தால் தாளை வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி, வணக்கம்.